முன்னேற்ற கழகத்துடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தால் ஒரு மொழிப்போரில் பங்கு கொண்ட கழகத்துடைய மாணவனுடைய தலைமை பொறுப்பான மாணவர்கள் பொறுப்பை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இந்தியாவில் இன்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மனசு முனிச்சு தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார் அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார்களோ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பொறுப்பேற்றோம் எங்களோட மரியாதைக்குரிய மாநில சுர்ச்சியாளர்கள் இங்கே மீண்டும் அதே அதை பொறுத்து வந்திருக்காங்க இது முக்கியமான நேரம் உங்களுக்கு தெரியும் குறிப்பாக ஒரு ஒன்றைய ஆண்டுகளுக்கு முன்பு சனாதனம் என்று சனாதனத்தை குறித்து தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் பேசிவிட்டால் அது ஒட்டுமொத்த இந்துக்கள் மனதை புண்படுத்திவிட்டது என்று ஒரு கோழி விசும பிரச்சாரத்தை செய்தார்கள் ஆனால் அந்த சனாதனம் என்ற கருத்தை ஏன் அவர் பேசினார் அது இந்தி வடிவாகவும் சமஸ்கிருதத்தின் வடிவாகவும் தமிழ் பேசுகிற மக்களை தெலுங்கு பேசுகிற மக்களை கன்னடம் பேசுகிற மக்களை மலையாளம் பேசுகிற மக்களை குறிப்பாக தென்னிந்திய மக்களை இந்திய அரசு மோடி அரசு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறது என்கிற கருத்தை தொடர்ந்து என்று வெளியிட்டு வந்தார் அது இன்று வெட்ட வெளிச்சமாகியிருக்கிறது புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு திணிப்பை ஒரு சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட குறிப்பாக ஆரத்து சித்தாந்தவாதிகளால் கல்வியாளர்கள் இல்லாமல் வெல்லப்பட்ட ஒரு கொள்கையை கொண்டு வந்து செலித்து தமிழ்நாடு கல்வியில் செல்ல தமிழ்நாடு இந்த இடத்தில் மீண்டும் ஸ்கூல் டிராப் அவுட் ஒரு எப்படி உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்தில் இருந்து போஜ்பூரியை அவதியை மைதிலியை கொங்கினியை பேசுகிற மக்களை இந்திய திணித்ததுனால ஸ்கூல் காலேஜ் கூட முடிக்க முடியாமல் சாதாரண கூலி வலைகளுக்கு தமிழ்நாடை நோக்கி இந்திய சகோதரர்கள் வருகிறார்கள் அதுபோல் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களையும் பள்ளி கல்லூரி கல்வியை முடுக்கிவிடக்கூடாது என்று பெரிய சதித்திட்டத்தை செய்து மோடி அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை மாணவ முதலமைச்சர் அவர்களை எங்க எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார் இந்த இந்த பொறுப்பை கண்ணும் தருத்துமாக இன்னும் சொல்ல போனால் இது இன்னும் எங்களுக்கு ஒரு ஆசை என்பதை விட எங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கிறது எங்களுடைய இந்த அணிக்கு மக்கள் மன்றத்தில் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் பரணி அண்ணா முத்தமிழர் கலைஞர் இப்போது ஆகிற மாநில முதலமைச்சர்கள் இந்த இந்த முதலமைச்சர் இந்த அமைச்சரை தலைமையிலான இந்த அமைச்சர் அமைச்சர்கள் என்ன செய்திருக்கிறது என்பதை கல்விக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை மாணவ மன்றத்திற்கு சேர்க்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு வைத்திருக்கிறது அதன் முகமாக தான் இப்போது உங்களுக்கு சொந்திருக்க மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிவிப்பை நான் பார்த்தேன் அதில் அன்பு சோலைகள் என்கிற கருத்தை வந்து மக்கள் அையாடி செஞ்சிருக்காரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு விஜயர்களுடைய அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்கு எஸ் வி அவர் சந்திரசேகர் அவர்கள் என் மகன் என்னை பராமரிக்கவில்லை என்று எல்லா மீடியாலையும் புராமிக்கின்றார் தன் தந்தையாலேயே தான் பராமரிக்கப்படவில்லை என்று இங்கு விமர்சிக்கப்பட்ட வன்மத்தோடு திட்டு வாங்கியவர் தான் விஜய் அவர்கள் அவருக்கு வந்து உறுதியாக தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள் தந்தை தந்தையர்கள் மூதாதைகளுடைய அந்த குரல் தெரியாது அவர் ஒரு அறிக்கையில் இருந்திருக்கா எழுதியிருக்கார் ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநிலை அறிக்கையில் மரியாதைக்கு இருக்கும் நிர்மலா சீதாராமனுடைய தமிழ் விரோத தமிழர் விரோத போக்குனால் கடந்த காலத்தில் கூட பாஜக ஆண்டபோது கூட பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்தால் எங்க நடக்காதோ குறிப்பாக வெங்கையா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையை புரிந்து கொண்டவராக இருந்தார் தமிழ்நாட்டினுடைய அதிமுக வந்தால் திமுக வந்தாலும் எந்த கருத்தை வலியுறுத்தினாலும் இங்கே தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளாக டெல்லியிடம் சொல்லுகிற இடத்தில் இருந்தார்கள் ஆனால் தமிழ் இந்து தமிழ்நாட்டுடைய முகமாக முகமரியாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் பேர அண்ணா மீதும் கலைஞர் மீதும் ஒரு தீரா வன்மத்தோடு இருக்காரு குறிப்பாக திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திராவிடர்கள் மீதும் தீரா வன்மத்தோடு இருக்காரு அதனால் இவர் குறிப்பாக மோடியிடமும் ஆர் போய் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக நிர்மாச்சி தரமாக இருக்காரு அவர் தயாரித்த இந்த பட்ஜெட்டில் தமிழ் தமிழர் தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை இல்லை அப்போது எங்கே தூங்கிக்கிட்டு இருந்தார் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு இந்த அறிக்கையில வந்து ஒன்றிய அரசு போல் என்று வந்திருக்கிறார் இவர் பாயசத்துக்கும் பாயாசத்துக்கு வித்தியாசம் இருக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பால்வாடி குழந்தை போய் கேட்டால் தெரியும் இருக்க பால்வாடிகளுக்கு மாண்பு முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார் பள்ளிகளுக்கு என்ன செய்திருக்கிறார் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார் தான் இன்று காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்திக்கிற இந்த நேரத்தில் மரியாதைக்கு விஜய் அவர்கள் விமர்சனம் என்பது இதை அறிக்கை கொடுக்க வேண்டும் தான் தானும் இருக்க என்று இருப்பை காட்டுவதற்காக நான் பார்க்கிறேன்

அந்த தலைவர்கள் விமர்சிக்கப்பட்ட போது என்ன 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 எடுத்தார் உங்களுக்கு தெரியும் சீமானவர்களால் தற்கூரித்தனமாக இன்னும் சொல்லப்போனால் ஒரு மன இயக்கத்துக்கு உள்ளாகி சீமானவர்கள் தன்னை பெரியாரை மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்தது தான் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தலைவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்துகிற போது ஒரு ஒரு அமைதியாக இருக்கிறவர் எப்படி தத்துவத்தை இருக்க முடியும் பார்க்கிற இளந்தலைமுறை இளந்தலைமுறையினர் மாணவ மாணவிகள் வளர்கிற இளைஞர்கள்லாம் விஜய் ஒரு நடிகராக ரசிப்பார்கள் ஆனால் அவர்களிடம் திராவிட முன்னேற்ற கழக மாணவர்களை ஒன்னு ஒன்று கூட விரும்புகிறது நடிகர் விஜய் என்று உச்சம் தொற்றுக்குறா எந்த மாற்று கருத்து இல்லை நடிகர் விஜயை போல ஒரு சாமானியன் கோஜ்புரி நடிகர் மைதிலி நடிகர் சாந்திர நடிகர் ராஜஸ்தானி நடிகர் குஜராத்தி நடிகர் பெங்காலி நடிகர் இல்லை ஹிம் பேஸில் ஹிமாச்சலபிரதேச நடிகர் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்கள் யாருமே இருக்க மாட்டாங்க ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஷாருக் கான் சல்மான் கான் இந்திய தாய்மொழியாக கொண்டாய் இந்தியை மட்டும்தான் தாய்மொழி நம்புகிற இந்தியை வழக்குற மும்பையில் இருக்க பாலிவுட் நடிகர் மட்டும் வந்திருப்பாங்க ஏன் யுபியிலேருந்தும் பீஹார்லேருந்தும் இருந்து சத்தீஸ்கர்ல இருந்து ஒரிசாவிலிருந்து நடிகர் வளரலன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேசுகளையும் இந்தி சினிமா திண்டு சரிச்சிருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் விஜய் போட்டவர்கள் நடிகர் அஜித் போன்றவர்கள் சிவகார்த்தி போன்றவர்கள்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் நடிகர்லாம் வளர்றாங்கன்னா இங்க தமிழ் சினிமா வளர்ந்துருக்கு அந்த தமிழ் சினிமா வளர்வதற்கு விஜய் போட்டவர் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதர்சகர்த்தா எங்களுடைய பிறகு அண்ணா அவர்கள் முத்தமிழர்கள் கலைஞர் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர் அப்ப தமிழ் சினிமாவை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து இவர் வந்து குறை சொல்றாரு அந்த திராவிட இயக்கத்தையும் பாஜகங்கிற ஒரு மலவரி கும்பலை ஒப்பிட்டு ரெண்டு ஒண்ணுதாங்கிறாருன்னா அந்த ஏணி ஏனி வந்த ஏணியை எந்த திராவிட இயக்கம் தமிழ் சினிமாவை பாதுகாத்ததோ இன்னைக்கு உங்க பல பேருக்கு எழுத தெரியும் பேச தெரியும் படிக்க தெரியும் நடிக்க தெரியும் சென்னை குடம்பாக்க போனா சினிமா துறையில் வளரலான்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா அது சினிமா துறை பார்க்காது மனம் பார்க்காது மொழி பார்க்காதுன்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா அது திராவிட இயக்கம் விதைத்த விதை அப்படி அந்த திராவிட இயக்கத்தின் மீது மிக விமர்சனம் செய்து அப்படி கருத்துகளை வந்து இந்த மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க நடிகர் விஜய் வளர்ந்து வருவதற்கும் திராவிட இயக்கம் கலைத்துறையில் செய்திருக்கக்கூடிய சாதனையா தான் நாங்க பாக்குறோம் இந்த ஆயிரம் கோடி ரூபா அப்படின்னு ஒரு இதை நேற்று இரவே அண்ணாமலை நேற்று மதியம் போட்டுட்டார் முந்தின நாள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டார் எங்களுக்கு என்ன சிக்கல்னா கமலாலயமும் ஈடியும் ஒன்றா இருக்கு ஈடியுடைய சோக்காட்சியுடைய சொல்கிறதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் அண்ணாமலை எடுத்து வருதுன்னா சம்பளத்தை ஈடி ஆஃபீஸர் அண்ணாமலை வாங்குறாங்களா இல்ல ட்வீட் போடுறதுக்கு நீங்க இந்த ப்ரொமோட் சினிமா ப்ரோமோட் பண்ணுவாங்க சில நண்பர்கள் சினிமாவுடைய ப்ரோமோட் பண்ணுவாங்க இந்த இந்த போஸ்ட் போட்டீங்கன்னா ரெண்டு ரூபா வாங்கிக்கலாம் ஒரு ரூபா வாங்கிக்கணும் அப்படி ஒத்த ஓட்டு வாங்கணும் அண்ணாமலை தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக ஈடிட்டு எதுவும் கமிஷன் வாங்குறாங்கல அதை மெசேஜ் வந்து லீக் அவுட் பண்றது முன்னாடி இதுக்கு ஈடி தான் பதில் சொல்லணும் மாண்பு எங்களுடைய அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் சந்திரபாலாஜி அவர்கள் மிக தெளிவாக எந்த முறைக்கு நடக்கல சட்ட ரீதியை அதிர்வம் சொல்லிருக்காங்க அண்ணாமலை போன்றவர்கள் ஈடிட்டு கமிஷன் ஈடி அதிகாரிகள் அண்ணாமலை ப்ரமோஷன் வாங்குறதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது இப்ப நீங்க இந்தியாவுடைய வளர்ச்சி திரும்ப பார்க்கிறோம் ரூபாய் நோட்ல ஹிந்தி இருந்த காலத்துல ஹிந்தி இல்லாத காலத்துல இதை நீங்க சோஷியல் மீடியா பார்க்க முடியுது ரூபாய் நோட்ல ஹிந்தியின் முப்பத்திரெண்டுகள் இல்ல நாற்பதுகள் இல்லாம இருக்கு அந்த காலத்துல ரூபாயின் மதிப்பும் டாலர் மதிப்பு என்னவா இருந்தது மரியாதைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது ஐம்பத்தி நாலு ரூபா டாலர் மதிப்பு இருந்தது அப்ப காங்கிரஸ் பெரியக்கம் ஆஹ் ஆண்ட போது இருந்தது அப்போ பாஜக வச்சது டாலர் மதிப்பு ஐம்பத்தி நாலு ரூபா ஆயிடுச்சு அதனால வேலையில்லா திண்டாட்டம் வறுமை கல்வி ஒழிப்பு போன்ற பல அதாவது கல்வி முன்னேற்ற அடையில டாலர் மதிப்பை நீங்க குறைக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் செய்யாங்க இன்னைக்கு டாலருடைய மதிப்பு இந்த நொடி எண்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு ரூபாய் ரூபாய்க்கு மேல இருக்கு தினமும் ஒரு ரூபாய் டாலர் மதிப்பு உயர் உயர்வதனால தங்கத்தின் மதிப்பு உயர்வுது இந்த தங்கமும் டாலரும் உயர்வதனால வேலையில்லா திண்டாத்தம் வறுமை என்ன வறுமை பிடித்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்கு இது குறித்தெல்லாம் எந்த கவலை இல்லை ரெண்டரை லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத தென் தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்கிற மோடிட்டு போய் நான் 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 வந்து இங்கே தமிழ்நாட்டின் பிரதிநிதி கேட்குறதுக்கு வக்கோ தெம்போ திராணி அண்ணாமலைக்கு இல்லை நீங்கள் உண்மையிலே கோயம்புத்தூர் மாப்பிள்ளுன்னு சொல்கிறார் கோயம்புத்தூர் மக்கள் காலத்துடைய இயக்கம் நீங்கள் சேலத்து வந்து கோயம்புத்தூர் ராணுவ கேரக்டர்னு அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன் ஒத்தரூவா இருக்குனாங்களா நம்ம என்ன சொன்னாங்க தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் நீங்கள் பருத்தி தொழில் படுத்துருச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திருப்பூர் டாலர் சிட்டி டல் சிட்டியாக மாறிடுச்சு ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து சிறு குறு புறவர்களை கோட்லாம் முடக்கியாச்சு நீங்கள் கோவை உடைய பெரிய பெரிய கனவாக இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒன்றிய சொத்துல கொடுக்கல கேட்டால் எங்களை பேர் சொல்றாங்க நாங்கள் நிலம் எடுப்பதற்கு இமாலய கவர்மெண்ட் பணத்தை ஒதுக்கியாச்சு ஆனால் விமானம் குறித்து அண்ணாமலையோ பாஜகவோ வாய்ந்திருக்கல அப்படி எல்லா தமிழர் விரோத தமிழ்நாட்டு விரோத செயலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு வளர்ந்த மாநிலங்களில் த தனிமொழித வளர்ச்சி தமிழ்நாட்டை விட ஒட்டுமொத்த இந்தியாவில் குறைவாக தான் இருக்கு கடன் விகிதத்தில் நாங்கள் கடன் வாங்குற விகிதத்தில் குறைவாத்தான் வாங்கியிருக்கோம் ஒரு சிறந்த பட்ஜெட் இருக்கிற போது அண்ணாமலை போன்றவர்கள்லாம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள தன் எஜமான்களுக்கு தன் முதலாளிகளுக்கு நம்பிக்கையா இருப்பதற்காக தமிழ்நாடு அரசு விமர்சிப்பதை தத்துவார்த்த ரீதியாக புள்ளி விவரங்களை ஏற்றுக்கொள்ளாரு நீங்க அண்ணாமலை சொல்ற பொய்களை பாருங்களேன் இதே இதே விமான நிலையத்தில் அண்ணா நான் போட மாட்டானு சொன்னாரு திமுக ஆட்சிக்கு வந்தா நான் வந்து திமுக ஆட்சிக்கு வர செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார் இன்னைக்கு செருவு போதா சூப்பு போட்டிருக்காரு அதை யாரும் நம்ம கேட்கல இதே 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 அண்ணாமலை சொல்றாரு நான் வந்து அதாவது இந்த தமிழ்நாடு மட்டும் நடந்து போக போறேன்னு சொன்னாரு நீங்க அது அது குறித்து நம்ம யாரும் கேட்கல அப்போ அண்ணாமலையுடைய பொய்கள்னே இங்கே வந்து புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த பிரஸ் மீட் ஒன்று இருக்காரா இப்போ ஒரு சவால் அடுத்த பிரஸ் மீட் ஒரு சவால் நம்ம எடுத்து கேள்வி கேட்க மாட்டேங்கிற நம்பிக்கையில அண்ணாமலை தன்னுடைய தன் திருப்பி திருப்பிப்படுத்துவதற்காக தினந்தோறு ஒரு அறிக்கை விட்டுக்கி இருக்காரு திறந்தோர் இலக்கு ஒன்று வச்சுக்க இருக்காரு அந்த இலக்கை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அமைச்சர்களோட பையன் வந்து வெளிநாட்டில் மும்முடி தொடங்குறாங்க அரசு பள்ளி மாணவர்கள் இரண்டு மொழி தான் பழகணும் அப்படிங்கிறது வந்து எந்த நியாயம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலு அமைச்சர்கள் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் முப்பத்தி அமைச்சர்களோ பத்து அமைச்சர்கள் பிள்ளைகளோட நீங்க வெளிநாடுன்னு சொல்லுன்னா சொல்றேன் வெளிநாடு போனா மும்மொழி படிச்சுதான் அது எந்த பாட்டு கருத்து இல்லை ஒருவேளை ரஷ்யா போனா ரஷ்ய மொழி படிக்கலாம் சைனா போனா மேண்டிங் மொழி படிக்கலாம் ஜப்பான் போனா ஜப்பானி மொழி படிக்கலாம் விருப்பப்பட்டு ஒரு அமைச்சர் இல்லை நீங்களோ உங்க வீட்டு பிள்ளையோ என் வீட்டு பிள்ளையோ படிப்பது ஆனால் அரசுடைய சேவை நீங்கள் ஒரு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ஒரு பிரைவேட் பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த பஸ்ஸில் டிவி இருக்கும் வாட்டர் பாட்டு கொடுப்பாங்க ஏன் டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட வந்துடுச்சு புஷ்பாக் சீட் இருக்கும் ரெண்டாயிரூவா சீட்டு போடுவாங்க ஏசி இருக்குது அதே இடத்துல ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஜன்னல் உடஞ்சிருக்கிறான் அந்த இடத்துல வந்து உட்காந்து தான் போக முடியும் அவங்க ஒரு நூற்றி எண்பது ரூபா வாங்குவாங்க நூத்தி எண்பது ரூபா வாங்குற அந்த இடத்துல பயணி இது மாதிரி கொடுக்குதுன்னு சொல்றது நீண்ட கால இலக்காக ஒரு வ வறுமை துவைந்த என்ன சொல்ல போனால தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் நிதி கொடுக்காத ஒன்றிய அரசு நடத்துகிற போது ரூபாயிட மதிப்பு டாலர் ஒப்பிடும் போது இவ்வளவு கீழ்மட்டத்துக்கு போயிருக்கிற கிடைத்த நாட்டில் இந்த விளையாட்டு திட்டங்களா ஒட்டுமொத்தமாக தீர்ப்பதற்கு நாடுகள் ஆகலாம் ஆனால் ஒரு கனவு இருக்குல்ல நீங்க வந்து ஒரு ஒரு பிரைவேட் டிராவல்ஸ் ஒப்பிட்டு அரசாங்க டிராவல்ஸ் இருக்குங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு சாமானிய மக்களுக்கு சென்னைக்கு போனது அதுக்கு நூற்றி இருபா தான் கொடுக்கறது சேவை ஆனா தனியார் முதலாளிக்கு வந்து சேவை செய்யற விருப்பம் இருக்காது தனியார் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து லாபம் சம்பாதிப்பாரு அப்படி லாபம் சம்பாதிக்க தனியார் பள்ளிகள்ல யார் வேணாலும் பிள்ளைகளை படிப்பாங்க அரசுக்கு என்பது தொண்ணூறு விழுக்காடு பிள்ளைகளை படிக்க வைக்கிற சேவை அந்த சேவையில் குறைபாடு இருந்தால் சொல்லுங்கள் சுட்டி காட்டுங்க முதலமைச்சர் அமைச்சரையும் பள்ளிகளில் துறையும் அதை சரி செய்யும் அது எந்த கருத்து இல்லை ஆனால் இந்த சேவையை தனியார் முதலாளி நீங்கள் அம்பானி வீட்டை ஒப்பிட்டு பகலுக்கு ஆட்டோ டிரைவர் வீட்டை ஒப்பிட்டு அம்பானி வீடு இப்படி இருக்கேன் ஆட்டோ டிரைவர் வீடு இப்படினு நம்ம கேட்டோம்னா ஒரு தனி முதலாளி வளர்ந்திருப்பதற்கும் இன்னொரு இன்னொரு ஒரு தனி மனிதன் தாழ்ந்தது ஒப்பிட முடியாது அரசு என்பது தேவை செய்யுது சாமானிய மக்களுக்கு எளிய மக்களுக்கு கல்வியை இலவசமாக அரசுடைய கொள்கை திட்டத்தின்படி இரு இந்த மூணு மொழி படித்ததுனால நீங்கள் யாராவது ஒருத்தர் இங்கே இங்கிருந்து உங்களுக்கோ எனக்கோ பீகார் கனவோ யூபி கனவோ இல்லை மாப்பி கனவோ என்னைக்காவது தமிழ்நாட்டு பிள்ளைகள் தமிழ்நாட்டு நம்மளுக்கு பெங்களூரு கனவு இருக்கு ஏன் என்ன சொல்கிறப்போ சென்னை கனவு கூட இருக்கு இல்லையா நமக்கு மறிய போய் சிங்கப்பூர் கனவு மலேசியா கனவு லண்டன் கனவுலாம் நமக்கு இருக்கு ஆஸ்திரேலியா போகிறோம் சவுதி போகிறோம் துபாய் போகிறோம் ஆனால் நமக்கு ஒருபோதும் பீகாருக்கும் யூபிக்கோ போக வேண்டிய தேவை இல்லை அப்படி தேவை ஏற்பட்டால் எப்படி பெருமரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கரூர் வந்து கிளம்பி போய் கர்நாடகா போய் அப்பாயின்மெண்ட் ஆனதுனால மூணு மாசத்துல அங்கே ஒரு கம்பல்சரி லிங்குவிஸ்டிக் ஆக்ட் படி அரசு பணியாளர் படி கன்னடம் கன்னடம் கற்றுக்கிட்டாரோ அதுபோல ஒருவேளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் நாளைக்கு இந்தி பிர இந்தி பிரதேசமான பீகார் யூபிக்கு போனால் ஹிந்தி கத்துவாங்க அதுக்காக நான் இப்போ போய் நான் போய் டீ கடையில் விலவாக்குறதுக்கும் பரோட்டா கடையில் விளவாக்குறதுக்கு எனக்கு ஹிந்தி இலக்கியத்தை இங்கே இருக்கக்கூடிய இந்தி இல இலக்கணம் கற்றுக்கிற அவசியம் இல்லை இந்த ஊருக்கு வருகிற எந்த இந்தி பேச சகோதரர்களும் திருக்குறளையோ திருவாசகத்தையோ ஆத்தி சுடியோ அவையாரை தெரிஞ்சுட்டு வரல உழைக்க தெரிஞ்சால் வர்றாங்க நான் உழைக்க தெரிஞ்சவங்க போய் மொழியை கற்றுக்குவாங்க அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் கவலைப்பட அவசியம் இல்லை கல்வி முக்கியம் தான் அந்த கல்வி தமிழ்நாடு சாய்த்திருக்கிறேன் அது மிக இதுதான் இந்தியாவுடைய லட்சம் இந்தியாவுடைய இறையாண்மை லட்சம் நாங்கள் வந்து இந்தியாவோடைய அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிக்கிள் இருபத்தி ஒன்றின்படி படி நீட்ட அடிப்படை கல்விக்காக இரண்டு சதவீதம் செஸ் வரியை நீங்கள் நானும் கட்டுறோம் அதை பிரித்து கொடுக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்குது ஆனால் நீ ஹிந்தி ஏற்றுக்கிட்டா சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிட்டா நாங்கள் சொல்கிற கல்விப்பட்டியல் ஏற்றுக்கிட்டா தான் இதை கொடுப்பங்கிறது தான் மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது என்பது எங்களுடைய தலை மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேற்கிற மாதிரி தான் நடந்துருக்காங்க நன்றி